திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. பத்தாம் திருமுறை திருமூலர் அருளிய திருமந்திரம். பிறன்மனை நயவாமை. திருச்சிற்றம்பலம். ஆத்த மனையாள் அகத்தில் இருக்கவே காத்த மனையாளை காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனியுண்ண மாட்டாமல் ஈச்சம்பழத்துக்கு இடருற்றவாறே திருத்தி வளர்த்ததோர் தேமாங்கனியை அறுத்தமென்று எண்ணி அறையில் புதைத்து பொருத்தம் இல்லாத புளிமாங்கொம்பேறி கருத்து அறியாதவர் காலற்றவாறே. பொருள் கொண்ட கண்டனும் போதத்தை ஆளும் இருள் கொண்ட மின்வெளி கொண்டு நின்றோரும் மருள் கொண்ட மாதரு மயலுறுவார்கள் மருள் கொண்ட சிந்தையை மாற்றகில்லாரே. மகளிர் இழிவு. இறை நலவாயினும் எட்டி பழுத்தால் குறை நலவான்கனி கொண்டுணலாகா முளை நலங்கொண்டு முறுவல் செய்வார் மேல் விலகுறு நெஞ்சினை வெய்து கொள்வீரே. மனை புகுவார்கள் மனைவியை நாடில் சுனை புகு நீர் போல் சுழித்துடன் வாங்கும் கனவது போல கசிந்தெழும் இன்பம் நனவது போலவும் நாட ஒண்ணாதே. இயலுறும் வாழ்க்கை இளம்பிடி மாதர் புயலுறும் புள்ளின் புணர்வதரேயினும் மயலுறும் வானவர் சார இரும் என்பர் அயலுறு பேசி அகன்றொழிந்தாரே. வையகத்தே மடவாரோடும் கூடியன் மெய்யகத்தோறும் வைத்த விதியது கையகத்தேகரும் பாலையும் சாறுகொள் மெய்யகத்தே பெரும் வேம்பதுவாமே. கோழை ஒழுக்கம் குளமுடி பாசியில் ஆழ நடுவார் அளப்புறுவார்களை தாழ துடக்கி தடக்ககில்லாவிடில் பூளை நுழைந்தவர் போகின்றவாறே. நல்குரவு. புடைவை கிழிந்தது போயிற்று வாழ்க்கை அடையப்பட்டார்களும் அன்பிலரானார். கொடையில்லை கோளில்லை கொண்டாட்டம் இல்லை நடையில்லை நாட்டில் இயங்குகின்றார்கட்கே. பொய்க்குழி தூர்ப்பான் புலரி புலருதென்று அக்குழி தூர்க்கும் அரும்பண்டம் தேடுவீர். எக்குழி தூர்த்தும் இறைவனை ஏத்துமின் அக்குழி தூறும் அழுக்கற்ற போதே. கற்குழி தூர கனகமும் தேடுவர் அக்குழி தூர்க்கை யாவர்க்கும் அரியது. அக்குழி தூர்க்கும் அறிவை அறிந்தபின் அக்குழி தூறும் அழுக்கற்றவாறே.
தொடர்ந்தெழு சுற்றம் வினையினும் தீய கடந்ததோர் ஆவி கழிவதன் முன்னே உடந்தொரு காலத்து உணர்விளக்கேற்றி தொடர்ந்து நின்றவ்வழி தூர்க்கலும் ஆமே. அறுத்தன ஆயிரம் ஆனினம் மேவி அறுத்தனர் ஐவரும் எண்ணிலி துன்பம் ஒருத்தன வல்வினை ஒன்றல்ல வாழ்க்கை வெறுத்தனன் ஈசனை வேண்டி நின்றானே. அக்கினிகாரியம். வசையில் விழுப்பொருள் வானும் நிலனும் திசையும் திசைபெறு தேவர் குலாமும் விசயம் பெறுகிற வேத முதலாம் அசைவிலா அந்தணர் ஆகுதி வேட்கிலே. ஆகுதி வேட்கும் அருமறை அந்தணர் போகதி நாடி புறங்கொடு துண்ணுவர் தாம் விதி வேண்டி தலைப்படு மெய்நெறி தாமறிவாலே தலைப்பட்டவாறே. அனைதுணை அந்தணர் அங்கியுள் அங்கி அனைதுணை வைத்ததன் உட்பொருளான இணைதுணை யாமத்து இயங்கும் பொழுது துணையணையாயதர் தூய் நெறியாமே. போதிரண்டோதி புரிந்தருள் செய்திட்டு மாதிரண்டாகி மகிழ்ந்திடனே நிற்கும் தாதிரண்டாகிய தன்னம் பறவைகள் வேதிரண்டாகி வெறிக்கின்றவாறே. நெய் நின்று எரியும் நெருஞ்சுடரே சென்று மை நின்று எரியும் வகையறிவார்கட்கு மை நின்று அவிழ்தரும் அத்தினமாம் என்றும் செய் நின்று செல்வம் தீயதுவாமே. பாலி அகலும் எரியும் திரிபோலிட்டு ஊழி அகலும் உருவினை நோய் பல வாலி செய்தங்கி உதிக்க அவை விழும் வீழி செய்தங்கி வினை சுடும் ஆமே. பெருஞ்செல்வம் கேடென்று முன்னே படைத்த அருஞ்செல்வம் தந்த தலைவனை நாடும் வருஞ்செல்வத்தின்பம் வர இருந்தெண்ணி அருஞ்செல்வத்தாகுதி வேட்க நின்றாரே. ஒன் சுடரானை உளப்பிலி நாதனை ஒன் சுடராகியன் உள்ளத்து இருக்கின்ற கண் சுடரோன் உலகேழும் கடந்த அத்தன் சுடர் ஓம தலைவனும் ஆமே. ஓமத்துள் அங்கி என் உள்ளுளன் எம் இறை ஈமத்துள் அங்கி இரதங்கொள் வானுளன் வேதத்துள் அங்கி விளைவு வினைக்கடல் கோமத்துள் அங்கி குறைகடல் தானே. அங்கி நிறுத்தும் அருந்தவர் ஆரணத்து அங்கி இருக்கும் வகையருள் செய்தவர் எங்கும் நிறுத்தி இளைப்ப பெரும்பதி பொங்கி நிறுத்தும் புகழ் அதுவாமே. அந்தணர் ஒழுக்கம்.
அந்தணராவோர் அறுதோளில் பூண்டுளோர் செந்தழல் ஓம்பி முப்பொதும் நியமம் செய் தந்தவ நற்கருமத்து நின்று ஆங்கிட்டு சந்தியும் ஓதி சடங்கரு போர்களே. வேதாந்தம் கேட்க விருப்பொடு முப்பத போதாந்தமான பிரணவத்துள் புக்கு நாதாந்த வேதாந்த போதாந்த நாதனை ஈதாந்தம் எனது கண்டின்புறுவோர்களே. காயத்திரியே கருது சாவித்திரி ஆய்தரு குவப்பர் மந்திரம் ஆங்குண்ணி நேயத்தேறி நினைவுற்று நேயத்தாய் மாயத்தில் தோய மறையோர்கள் தாமே. பெருநெறியான பிரணவம் ஓர்ந்து குரு நெறியாலுரை கூடினால் வேத திருநெறியான கிரியை இருந்து சொருபது மானோர் துகளில் பார்ப்பாரே. சத்தியமும் தவம் தான் அவன் ஆதலும் எய்தகும் இந்தியம் ஈட்டிய வாட்டலும் ஒத்த உயிர்கள் உண்டா உணர்வுற்று பெத்தம் அறுத்தலும் ஆகும் பிரமமே. வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தம் கேட்டுந்தம் வேட்கை ஒளிந்திலர். வேதாந்தமாவது வேட்கை ஒளித்திடம் வேதாந்தம் கேட்டவர் வேட்கை விட்டாரே. நூலும் சிகையும் நுவலிர் பிரமமோ நூலது கார்பசம் நுண் சிகை கேசமம் நூலது வேதாந்தம் நுண் சிகை ஞானமாம் நூலது அந்தணர் காணும் நுவலிலே. சத்தியம் இன்றி தனிஞானம் தானின்றி ஒத்த விடயம் விட்டு ஓரும் உணர்வின்றி பத்தியும் இன்றி பரன் உண்மை இன்றி பித்தேறும் மூடர் பிராமணர் தாமன்றே. திருநெறியாகிய சித்தி சித்தி என்ற குரு நெறியாலே குருபதம் சேர்ந்து கரும நியமாதி கைவிட்டும் காணும் துரிய சமாதியாம் தூய்மறையோர்க்கே. மறையோர் அவரே மறையவரானால் மறையோர்தம் வேதாந்த வாய்மையில் தூய்மை குறையோர் தன் மற்றுள்ள கோலாகலம் என்று அறிவோர் மறைந்தெறிந்த அந்தணராமே. அந்தன்மை பூண்ட அருமறை அந்தத்து சிந்தை செய் அந்தணர் சேரும் செலும் புவி நந்துதல் இல்லை நரபதி நன்றாகும் அந்தியும் சந்தியும் ஆகுதி பண்ணுமே. வேதாந்த ஞானம் விளங்க விதியிலோர் நாதாந்த போதம் நணுகிய போக்கது போதாந்த மாம்பரன் புக புத்தலன் நாதாந்த முத்தியும் சித்தியும் நண்ணுமே. ஒன்றும் இரண்டும் ஒருங்கிய காலத்து நன்றும் இருந்தும் நலம்பல பேசினும் வென்று விளங்கும் விகிர்தனை நாடுவர் சென்று வணங்கும் திருவுடையோரே. தானே விடும் பற்று இரண்டும் தரித்திட நானே விடப்படும் ஏதொன்றை நாடாது பூமேவு நான்முகன் புண்ணிய போகனாய் ஓமேவும் ஓராகுதி அவிவுண்ணாவே. அரசாட்சி முறை. கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர் கல்லாத அரசினிற் காலன் மிகு நல்லன். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல்லன்பன் நல்லாரை காலன் அணுகனில்லானே. நாள்தோறும் மன்னவன் நாட்டில் தவநெறி நாள்தோறும் நாடி அவநெறி நாடானேல். நாள்தோறும் நாடு கெடமுடம் நண்ணுமால் நாள்தோறும் செல்வம் நரபதி குன்றுமே. வேட நெறி நில்லார் வேடம் பூண்டென்ன பயன்? வேட நெறி நிற்பார் வேடம் மெய் வேடமே. வேட நெறி நில்லார் தம்மை விறல் வேந்தன் வேட நெறி செய்தால் வீடதுவாமே. மூடங் கெடாததொர் சிகை நூல் முதற்கொள்ளில் வாடும் புவியும் பெருவாழ்வு மன்னும் பீடொன்று லனாகும் ஆதலால் பேர்ந்துணர்ந்து ஆடம்பர நூல் சிகையறுத்தால் நன்றே. ஞானம் இலாதார் சடைசிகழ் நூல் நன்னி ஞானிகள் போல நடிக்கின்றவர் தம்மை ஞானிகளாலே நரபதி சோதித்து ஞானம் உண்டாகுதல் நலமாகும் நாட்டிற்கே. ஆவையும் பாவையும் மற்றறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன் காவாது ஒளிவனேல் மேவும் மறுமைக்கு மீளா நரகமே. திறந்தரு முத்தியும் செல்வமும் வேண்டின் மறந்தும் அறநெறியே ஆற்றல் வேண்டும். சிறந்த நீர் ஞாலம் செய்தொழில் யாவையும் அறைந்திடில் வேந்தனுக்காரில் ஒன்றாமே. வேந்தன் உலகை மிக நன்று காப்பது வாய்ந்த மனிதர்கள் அவ்வழியான் நிற்பர். போந்தி உலகை பிறர் கொள்ள தாங்கொள்ள பாய்ந்த புலியன்ன பாவகத்தானே. கால் கொண்டு கட்டி கனல் கொண்டு மேலேற்றி பால் கொண்டு சோமன் முகம் பற்றி உண்ணாதோர் மால் கொண்டு தேறலை உண்ணும் மருளரை மேல் கொண்டு தண்டஞ்செய் வேந்தன் கடனே. தத்தம் சமய தகுதி நில்லாதாரை அத்தன் சிவன் சொன்ன ஆகம நூல் நெறி எத்தண்டமும் செய் அம்மையில் இம்மைக்கே மெய்த்தண்டம் செய்வது அவ்வேந்தன் கடனே. வான் சிறப்பு.
அமுதூறு மாமலை நீரதனாலே அமுதூறும் பன்மரம் பார்மிசை தோற்றம் கமுகூறு தெங்கு கரும்பொடு வாழை அமுதூறும் காஞ்சிரை ஆங்கதுவாமே. வரையிடை நின்றிலி வான்நீர் அருவி உரையில்லை உள்ள தகத்து நின்றூறும் நுரையில்லை மாசில்லை நுண்ணிய தென்னீர் கரையில்லை எந்தை கழுமணியாரே. தான சிறப்பு. ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன்மின் பார்த்திருந்துண்மின் பழம்பொருள் போற்றன்மின் வேட்கை உடையிர் விரைந்தொல்லை உண்ணன்மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே. திருச்சிற்றம்பலம்.